வணக்கம் நண்பர்களே. ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னால் அஜித் குமார்னு சொல்லி ஒரு செக்யூரிட்டி, ஒரு கோயிலில் இருந்த ஒரு செக்யூரிட்டி ஒருத்தர் வந்து காவல்துறையால் அநியாயமாக அடிக்கப்பட்டு கொல்லப்பட்டார்ன்றது பெரிய விஷயமாச்சு. அதுக்கு முதல்வர் கூட அந்த ஃபேமிலி, அந்த குடும்பத்தை கூப்பிட்டு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டார். ஒரு இரண்டு நாட்கள் முன்னாடி அமிஞ்சிக்கரையில் ஒரு பெண்மணி வந்து பைக்கில் போயிட்டு இருக்கும்போது இந்த மழைநீர் வடிகால் அதுக்காக தோண்டி வைக்கப்பட்டிருந்த குழியில் விழுந்து இறந்து போயிட்டார். ஆனால் அதுக்கு வந்து முதல்வர் விடுங்க, கார்ப்பரேஷன் கமிஷனர் கூட அதுக்கு அவங்க குடும்பத்துக்கெல்லாம் ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்ட மாதிரி தெரியல. ஏன் நம்ம வந்து சில விஷயங்களை மட்டும் கவனப்படுத்துகிறோம், அதில் வந்து முதல்வர் மன்னிப்பு கேட்டால் நம்மளுக்கு வந்து ஒரு நிம்மதி வருது. அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் ஒரு நான் முன்னமே முந்தின வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு பதினைந்தாயிரம் மரணங்கள் வந்து சாலை விபத்துகள்னால நடக்குது. இந்த சாலை விபத்துகள் பெரும்பாலும் அரசின் குறைபாடுகள்னால தான் நடக்குது. மோசமான சாலை வடிவமைப்பு, வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் உள்ள ஊழல், இதனால தான் சாலை விபத்துகள் பெருமளவு தமிழ்நாட்டில் நடைபெறுது. அப்போது அது இந்த இந்த மழைநீர் வடிகாலில் விழுந்து சாகிறதுங்கிறது வந்து இப்போ இல்லை, ஒரு இரண்டு வருடங்கள் முன்னால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா தெரியல, சென்னையில் வெள்ளம் வராமல் இருக்கணும் அப்படின்ற முயற்சியில் நல்ல எண்ணத்தில் சென்னை முழுவதும் வந்து தோண்டி போட்டாங்க. அப்படி தோண்டி போட்டபோது அதில் வந்து ஒரு இரண்டு மூன்று பேர் பைக்கில் போகிறவங்க இது மாதிரி விழுந்து மரணம் நிகழ்ந்தது ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னால். இதுக்கப்புறம் மழைநீர், இதுக்கப்புறம் சென்னை வெள்ளத்தில் மிதக்கிறது நின்றுதான்னா நிற்கவும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மறுபடியும் சென்னை வெள்ள வெள்ளத்தில் மிதக்கத்தான் செய்தது. போன வருடம் மட்டும்தான் அந்த நிலை இல்லை. அப்போது இந்த மரணங்கள் வந்து பேக்ரவுண்ட் நாய்ஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு. நம்மளுக்கு வந்து மரத்து போயிடுச்சு இந்த மரணங்கள். இந்த மரணங்கள் பின்னாடி ஒரு சாலை விபத்துகள் பதினைந்தாயிரம், ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் வந்து இறந்து போகிறது ஒரு இறப்பு. அந்த இறப்புக்கு மன்னிப்பு கேட்குற முதல்வர் வந்து ஏன் அவர் வந்து முக்கியம் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்ல நான் இதை ஒரு இந்த பதினைந்தாயிரம் மரணங்களை ஏன் ஒரு முக்கியமான, ஏன்னா இதை நம்மளே ஒரு லெவலில் நம்மளுடைய அரசுனால சில விஷயங்கள்லாம் வந்து சால்வே பண்ண முடியாது, செய்யவே முடியாதுங்கிற முடிவுக்கு நம்ம வந்துட்டோம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இதுதான் நிலைமை. தமிழ்நாட்டில் முக்கியமாக இந்த நிலைமையை நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம தான் நம்மளை வந்து வளர்ந்த நாடுகளுக்கு இணையாக ஒப்பிட்டுக்கிறோம். ஆனால் நம்ம வந்து ஒரு மாதிரி நம்ம மக்களுக்கும் மரத்து போயிடுச்சு. அந்த மரத்து போவது தான் அரசியல்வாதிகள் விரும்புவதும். அதே நேரத்தில் அந்த பக்கம் அரசு இயந்திரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த விதமான ஒரு தரம் நடந்தது இல்லை, ரெண்டு வருஷம் முன்னாடி நடந்து அடிக்கடி நடந்திருக்கு. இந்த மாதிரி அரசு தோண்டி போடுற குழிகளில் மக்கள் விழுந்து சாகிறதுங்கிறது எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம். ஆனால் இது நடந்துகிட்டே தான் இருக்குது. இதுலேருந்து எந்த பாடமும் யாரும் கற்றுக்கிற மாதிரி தெரியல. இதுக்கு என்ன காரணம், இதுக்கு யார் மன்னிப்பு கேட்பாங்க அப்படின்றத பற்றி நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இது இது போன்ற மரணங்கள் நமக்கு மரண மரத்து போகாமல் இருப்பது முக்கியம். இவற்றை நினைவு வைத்துக்கொண்டே இருக்க வேண்டியது முக்கியம். இவற்றை பற்றியும் ஊடகங்கள் கவனம் செலுத்துவது முக்கியம்.